யார்கர் கிங் நட்ராஜன் அது கிரிக்கெட்லேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டாரா என்ன? ஒரு இடத்துலையும் காணுங்க. போன வருஷம் பர்பிள் கேப் ஹோல்டரா ஒரு கட்டத்தில் இருந்தாரு. ஆனா இந்த வருஷம் ஒரு மேட்ச்ல கூட ஆடல. சரி ஓகே, காயம் இனிஷியலா அவர் ஆட வைக்க மாட்டாங்க, இல்ல பாதிக்கு மேலே அதை கொண்டு வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கும் போது கெவின் பீட்டர்சன் பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல கேள்வி கேட்டிருந்தாங்க, நட்டு ஏன் ஆட வைக்கிறது இல்லை அப்படின்னு கேட்கும்போது ஒரு டீமுக்கு 12 பேரை தான் ஆட வைக்க முடியும், இந்த காம்பினேஷன்ல நட்டுவை என்னால் ஆட வைக்க முடியல, எங்க ஆட வைக்கிறதுன்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாரு. அப்போ ஒரு ஃபிட்டா தான் இருக்கிறாரு, ஆனா ஆட வைக்கல. ஆனா கெவின் பீட்டர்சன் ஒரு கேள்வி கேட்டிருந்தாரு இல்லையா, அவர் எங்க ஆட வைக்கலாம் நீங்களே சொல்லுங்கன்னு. துஷ்மந்த சமீராவை ஆட வைக்கும் பொழுது, ஒரு மோஹித் சர்மாவை ஆட வைக்கும் போது, இங்க பாருங்க நான் யாரையும் இங்க சிறுமைப்படுத்தல, ஆனா சம்மர்ல IPL நடக்குது, இந்தியால நடக்குது, இந்தியால வெவ்வேறு வென்யூஸ்ல வெவ்வேறு ஸ்டேட்ல நடக்குது, அந்த எல்லா இடத்துலையும் முக்கியமா டெத் ஓவர்ஸ்ல நட்ராஜன் செம்மையா பவுலிங் பண்ணிருக்கிறாரு. அப்படிங்கும்போது ஒரு மோஹித் சர்மாவுக்கு அஹெடா, ஒரு துஷ்மந்த சமீராவுக்கு அஹெடா நான் ஏன் நட்டுவை கொண்டு போக கூடாது? நியூ பால்ல அவர் எப்படியும் பவர் பிளேல பேட் கமின்ஸ் அவர் கொண்டு வந்துருவாரு, அந்த ஓவர் போடுவாரு, அந்த ஓவர் ஒரு விக்கெட் எடுத்துருவாரு, டாப் ஆர்டர் பேட்டரோட விக்கெட் எடுத்துருவாரு. போன வருஷம் ஃபுல்லா டெத் ஓவர் சூப்பரா போட்டதால தான் பர்பிள் கேப் அவர் கையில இருந்துச்சு. இப்ப டெல்லி கேபிட்டல்ஸ் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அவங்களுக்கு நியூ பால்ல விக்கெட் வரமாட்டேங்குது, ஆனா ஸ்டார்க்கு டெத் ஓவர் நல்லா போறாரு, கூட நட்டு போட்டா அது இன்னும் பிரமாதமா இருக்கும். நட்டு ஆர்சிபிக்கு வந்திருந்தாவது எல்லா மேட்சோட பிளேயிங் லெவலையும் அவர் இருந்திருப்பாரு. இந்த ஆர்சிபி ஆக்ஷனுக்கு பிளான் பண்ண வீடியோல தினேஷ் கார்த்திக் நட்டு எடுக்கணும் அப்படின்னு அந்த வீடியோல பேசியிருப்பாரு. ஆக்ஷன்ல டிசிக்கும் ஆர்சிபியும் பிட்டிங் வார் போயிட்டு இருக்கும், ஒரு 50 லட்சத்துல நம்மளால நட்டு எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு மலோலன் ரங்கராஜனோட ரியாக்ஷன் பா ஒரு மாதிரி செம்மையா ஃப்ரஸ்ட்ரேட் ஆவாரு. எடுத்துட்டு போயிட்டு யூஸ் பண்ணல அப்படின்னு நினைக்கும் போது வருத்தமா இருக்கு. பர்பிள் கேப் வின் பண்ணாரு, ஆனா இந்த சீசன்ல அவருக்கு இடம் இல்லை. அவ்வளவு காசு கொடுத்து வாங்குனீங்களா நான் பேசல, மணி பக்கமே போல, நான் பேசுறது டிசியோட பிளேயிங் 12ல நட்டுக்கு ஒரு இடம்.